மற்ற இன்னொரு ஆளோட பேர் சொல்லணும், அஜித் என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாண்ட பக்கம் இருக்கிற ஒரு ஆள். அதற்ற பக்கம் அவர்கிட்ட போய் வேலை வாக்குகள் எல்லாம் பண்ணது. அவன் நம்ம வந்து நின்று வந்த சாவகச்சேரி பிரச்சனைக்கு ஒரு கட்சி சாராம எல்லாருமே வந்து நின்றவ. டக்ளஸ் ஆக்கள் வந்து நின்றவ, அவன் தோழர் மேல வந்து நின்றவ, எங்கண்ட தேசியம் காய்க்கிறபடியில் வந்திருந்தவங்க, சித்தட்டாக்கள் நின்றவங்க, அப்படி எல்லா பக்கம் நின்றவங்க. அப்ப எல்லாரும் நின்றபடியா தான் அவ்வளவு நல்ல ஒரு சப்போர்ட்னு வந்தது. பேந்து ஒவ்வொருத்தரும் என்ன தங்கண்ட தங்கண்ட கட்சிக்காரன் என்ற மாதிரி மாத்த வலிக்கிட்டேன். நான் ஒரு சாவகச்சேரியில வெளி வெளியில ஒரு ஏஎன்இ பில்டிங் வெளியில நின்று ஒரு வீடியோ போட்டுனா நீங்கள் பாத்தீங்களோ தெரியாது, நீங்கள் யாருக்கு பொறுப்புன்னு சொல்லி அங்கே இல்ல. இப்ப நான் இப்போ ஒரு கட்சிக்கு சார்பா ஏதாவது சொல்ல வலிக்கிட்டோம்னா மற்ற கட்சி அடிக்க வலிக்கிட்டது. உதாரணத்துக்கு ஏன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பற்றி நான் ஒன்றுமே போடையில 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 என்று கணவரனோட குழம்பு வலிக்கிட்டான். இப்ப சும்மா ஒரு ஆளை வந்த அப்போ நான் பேச இயலாது. அப்ப சும்மா அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் சும்மா எல்லாம் பேச இயலாது. ஏதாவது ரீசனாவே அந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முதல் முதலா வந்தது வந்து அமைச்சர் அதுக்கு முன்னா ரோட்ல இருந்த ஒரு அண்ணா அவரால் வந்தவர். அதுக்கு அவர் வெள்ளை அண்ணா அவரால் பேங்க்ல வேலை இருக்கைகளை வந்து கதைச்சவர். அதுக்கப்புறம் ரெண்டாவது அடுத்த நாள் காலம் விடிய கடமை அமைச்சர் வந்தவர். நான் போய் அமைச்சர் ஆபீஸ்ல, அதாவது வந்து இபிடி ஆபீஸ்ல சிறிய தியேட்டர்ல, அந்த தியேட்டரும் எங்கண்டதான் அது வேணுமெண்டா கதை கதை இருக்கு என்று கேளுங்க சொல்றேன் நான். அந்த தியேட்டரும் எந்த எங்கண்ட மாமா ஸ்ரீதர் தியேட்டர் தான் அந்த தியேட்டர். நான் அங்க போய் அவரை சந்திச்சு இப்படி பிரச்சனை இல்லாம இருக்கு அந்த கதை ஏனென்றால் அவர் ஒரு ஒரு ஆக்களா வந்து பார்த்து, பட் ஸ்ரீதரன் வந்து பார்க்கல, ஸ்ரீதரன் நான் போச்சு நான் அப்படி இப்படி என்று பேட்டி கொடுத்துட்டு போனார்கள். அப்ப அந்த கதையை விடுவோம், பரவாயில்ல, அது பாஸ் is pass. அப்ப நான் ஒருத்தருக்கும் சும்மா பேச செய்யலாது. இப்ப சுமந்திரனுக்கோ நான் கேட்கிறேன், கயேந்திரன் வந்து பிசிசி மீட்டிங்ல சொன்னதும் இந்த லூசன் டாக்டரை திரட்டி விட்டா சொல்லி இல்லை தானே, என்னத்துக்கு நாங்கள் அதுக்கு அடிபடுவான்னு சொல்லி போட்டு இப்ப இந்த அங்க நில்லு நில்ல துடையில நில்ல இல்ல இல்ல டாக்டர் எங்களுக்கு முக்கியம், டாக்டர் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மாத்தி கதையை சொன்னது. இதே கதையை நான் அங்கே பார்லிமெண்ட்ல கேட்டேன் கேந்திரன், உனக்கு ஒரு மண்ணாடி தெரியும் ஹாஸ்பிட்டல் உதாரணத்துக்கு இப்படித்தானே இப்போ இப்ப நாங்கள் இப்ப ஒரு விஷயம் மட்டும் செய்யறேன்டா, இப்ப உதாரணத்துக்கு நான் அரசியல் செய்யறேன்டா, நாளைக்கு ரணசிங்க பிரேமதாசன் யாருன்னு சொல்ல தெரியணும், பட்டலாந்து படுகொலை வேண்டா என்னன்னு சொல்ல தெரியணும், இப்ப தொண்ணூற்றி ஒண்ணு மூன்றாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாஸ் இப்படி போனவர்னு சொன்னா சொல்ல தெரியணும், அல்லது சந்திரிகா வந்து ஆட்சியில வந்து என்னென்ன செய்தவான்னு சொல்ல தெரியணும், அதுக்கு பிறகு கொப்பை கடுவேன்ற வரலாறு, அப்படி வரலாறு எல்லாம் தெரியணும் அரசியல் செய்யறேன்டா. அது மாதிரி ஒரு மெடிக்கல் சிஸ்டத்தை பற்றி கதைக்கிற மாட்டா, ஒரு பார்லிமெண்ட் எம்பி என்றாலும் கதைக்கிற மாட்டா. தெரியாட்டி தன் கட்சியில இருக்கிற நாலு பேர்ட்ட கேட்கணும், தம்பி ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன டைப் இருக்குது, என்ன என்ன மண்ணாகடின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா மீட்டிங்ல மைக்க வேண்டி போட்டு அந்த டாக்டர் அனுப்பி போட்டு போய் டாக்டர் போட்டு விட சோழி முடிஞ்ச அந்த மாதிரி தான் அந்த அவர் கதைச்சவர் கயந்திரனுக்கு. அப்ப நான் அங்க வச்சு போ பேசினான் பார்லிமெண்ட்ல, நீங்கள் உங்களுக்கு தெரியாட்டி யார்ட்டையா தெரியாத கேட்கணும். இன்கேஸ் நான் சும்மா ஒரு மைக்க வேண்டி உங்கள்ட்ட போய் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா தெரியுமாண்டா அதுல சரத்தை அவுட்டு விட்டு தான் போயிருக்கோம் அவருக்கு பேசினான். ஆஹ் அப்படி அப்படி போய் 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 இப்ப கடைசியா இவ- இவருக்கும் டாக்டர் அமைச்சரோடையும் பிரச்சனைப்பட்டது. இந்த விஷயம் அந்த மூன்று அஹ், ஜனாதிபதியையும் வந்து எங்களோட தமிழாக்கள் வேணாம் என்று வெறுக்கிறதுக்குரிய மூன்று காரணத்தையும் நீ- நீட்டா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இப்ப முதலாவது வந்து ரணில் விக்ரமசிங்க, அது வந்து டக்ளஸ் இந்த பக்கத்தால சப்போர்ட் வரைக்கும் இப்ப செலஸ்டின் வச்ச ஆப்பு செலஸ்டின் இப்போ மெசேஜ் பண்ண போட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை பாருங்க இதை பாருங்க, ஒரு உதவிதான் செய்யற. பட் இப்படி நான் எனக்கு உதவி செய்து போட்டு திடீர் ரெண்டு பேர் நெல்சன் மண்டேலா அந்த எல்லாம் குத்தி குத்தி போஸ்ட் போடுங்க நான் எடுக்கிறேன். அண்ணன் இப்படி செய்ய எங்கோ நீங்க ரெண்டு லோயர் நீங்களே இப்படி போட்டா சனம் என்ன நினைக்க மாட்டேங்க. இது அரசியல், அரசியல் நாங்கள் அரசியல் மாதிரி செய்வோம், அஹ் நாங்கள் உங்களையும் தூக்குவோம், உங்களுக்கு அரசியல் செய்வோம். ஒரேடியா இருபது ரூபாய் செஞ்சு விட்டுறான் இவர் எனக்கு லோயர் இல்லையென்று. அப்படி அப்ப நான் நம்பி நம்பி எல்லாரும் செய்யல. அண்டன் புனித இந்த ரெக்கார்டிங் கிடக்கு வேணுமென்றால் அஹ், இந்த போன்ல கிடக்கு தெரியாது. அவர் அப்ப அவர் எடுத்து பதினெட்டாம் தேதி நான் அவர் எடுத்து எடுத்து சொல்றேன் அந்த கேஸுக்கு வாண்டு போட்டு இப்ப இந்த அடுத்த திங்கட்கிழமை விடிய எழுப்பி பாலா விக்னேஸ்வரனுக்கு சொல்றேன், இவன் என்னோட கதைக்கவே இல்லை அது என்று. இப்ப இந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு எடுத்து பேசுற, உனக்கு டக்ளஸை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன அருகதையடா இருக்கு, அஹ் நீ சில இந்த செலஸ்டின் கதையை கேட்டு கேட்கிறார். அப்படி என்ன எல்லாரும் வார போற எல்லாருமே என்ன செய்யணும்டா, தாங்கள் வந்து ஆஹ் தாங்கள் தான் அரசியலை செய்கிறோம், தாங்கள் தான் இவ்வளவு பிரச்சனையை கட்டியாரோம் எல்லாம் பேர் எடுக்க தான் வழிகடினோம். அங்கஜன் ராமநாதன் வந்து ஜென்ரேட்டர் கொண்டு வந்து வச்சுட்டு தான் தான் நாணியை பிடிங்கினான்ட்டார். பாலா விக்னேஷ் சாரி இவர் எங்கண்ட அஹ், என்ன பேர் அஹ், தம்பிராசா அண்ணையும் அதை தான் செய்தார். அதுக்கப்புறம் அங்க மன்னார்ல போயப்போ மன்னார்ல கோர்ட்ஸ்ல இருந்து வெளியால வந்த பிறகு பன்னெண்டு மணிக்கு எனக்கு பெயில் தந்தாச்சு, பன்னெண்டு ஹாலுக்கு பெயில் தந்தாச்சு. அதுல ரெண்டு பேர் சைன் பண்ணணும். அப்ப அப்ப சைன் பண்ண நான் சைன் பண்ணிட்டேன். மற்ற பக்கமும் நான் அஜித் அவரால் கூட்டிக் கொண்டு சைன் பண்ணினேன். அதாவது வேற சைன் பண்ணது வேற யாரோ, இவன் அஜித் தானா தான் தான் சைன் பண்ண பண்ணனான்னு சொல்லி அப்படி அந்த பிள்ளைகளோட பேரையும் கெடுத்து சரி அதை ஏதோ உதவி செய்து வந்து வச்சுக்கொள்வோமே. ஒரு மணிக்கு வெளியால வந்திருந்தேன் நான். ஒரு கோர்ட்ஸ் ஒரு கதவால வந்து கிரவுண்டுக்கு போயிருந்தா சனம் வந்து எட்டு மணியில இருந்து நிக்குது, நாலு மணி மட்டும் போகாம சத்தம் வச்சு இழுத்து போட்டு ஜட்ஜ் வழியில போற நேரம் எல்லாம் ஜட்ஜின் கதவு எல்லாத்தையும் அஹ், இது எல்லாத்தையும் அடைக்க பண்ணி விட்டு தேவையில்லாத வேலை பார்த்தது அந்த புனித நாயம். அது பிறகு தந்த கார்ல ஏத்தி நான் உங்களுக்கு காட்டுறேன் யாரண்டு பேரண்டு சொல்லி அப்போ கோர்ட்ஸ்ல இருந்து வெளிக்கிட்டு ஓடி ரோ ரோட் மன்னார் பாலத்தை தாண்டி ஓடி திருப்பி மன்னார் பாலத்தை திருப்பி ஓடி அந்த திருப்பி அதுல ரவுண்ட போட்ட ரவுண்ட் அடிச்சு அப்ப இந்த அவங்க சனம் எல்லாம் ரோட்ல மறைச்சு திருப்பி ஓடி சைக்கிள். அதாவது வந்து என்ன சொல்ற அஹ், ப- தலைவரை த- தலைவர் பங்கல்ல படுத்திருந்தவர் என்று சொல்ற நாய் எல்லாம் இப்பவும் இருக்கு வெளிநாட்டுல, இல்லை என்று சொல்லல. அப்படியான வேலை தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கான நான் தலைவரை கொண்டு என்னோட ஒப்படையில நான் என்ன சொல்ல வாரேன் என்றால் இது நாங்கள் தான் செய்கிறோம். அப்ப பாலா விக்னேஸ்வரனாக்கள் ஆஸ்திரேலியாவில இருந்து எனக்கு எடுத்து சொன்னவர், நாங்கள் கஷ்டப்பட்டு லோயர் அரேஞ்ச் பண்ணி எங்க அந்த இது யாரு ப- ப- தம்பிராசா வந்து எல்லாத்தையும் குழப்பி இப்ப தம்பி இப்ப பாருங்க, நேற்றைக்கு நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்க தான், அவர் வந்தவர் தான் பிரச்சனை இல்லையா? போ அவர் நான் அதுல நின்றிருந்தால், நான் தம்பிராசாவா இருந்திருந்தா என்ன இருப்பேன்டா? அப்புறம் வன்னி மந்தன் அடிக்குது, நாலஞ்சு பேர் அடிக்கிறான் போக சொல்லி அந்த காரை வந்து சரி போட்ட பைக்கை மோட்டர் பைக்கை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்ஃபார்ம் பண்ணி போட்டு டாக்டருக்கு ஏதோ நடந்து போட்டு நான் போறேன். நீங்க வாரண்டா வாங்க, வராட்டி வராங்க, அது உங்களோட விருப்பம். திருப்பி இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பேன். ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே இப்போ ஏற்கனவே நான் நிக்க கூடாது, கோர்ட்ஸ்ல வழக்கு எல்லாம் இருக்கு. ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் வந்து இப்ப இருக்கிற இப்ப ராஜி- டாக்டர் ராஜீவ் வந்து.